வணக்கம். இப்பொழுது நாம் பார்ப்பது தசாம்சமும் வேலை இழப்பும். அதாவது நமது ஜாதகத்தில் உதாரணத்திற்கு ரிஷபலக்ன ஜாதகர், 10ஆம் இடம் கும்பம், சனி அதன் அதிபதி, 10ஆம் அதிபதி. இவர் எப்படி தசாம்சத்தில் இருக்கின்றார் என்று பார்க்க வேண்டும். அவர் மேஷத்தில் நீச்சமடைகின்றார். நான் இப்போது சொல்லுவது தசாம்ச சார்ட், D10 என்று அழைப்பார்கள், டிவிஷனல் சார்ட் என்று அழைப்பார்கள். ஆக இப்போது தசாம்சத்தில், தசாம்சம் என்பது ஒரு தொழிலை குறிக்கும். எப்படி நாம் ராசி நவாம்சம், நவாம்சம் என்பது திருமணத்தை குறிக்கும், தசாம்சம் என்பது தொழிலை குறிக்கும். ஆக இந்த தசாம்ச சார்ட்டில் 10ஆம் அதிபதி எப்படி இருக்கிறார்? அவர் நீச்சமடைகிறார். ஆக தொழிலில் ஏதோ பாதிப்பு வரப்போகிறது என்று தெரிந்து விடுகின்றது. அதே வேளை தசாம்சத்தில் 10ஆம் அதிபதி கும்பம், இவருக்கு தசாம்ச லக்னமாக அமைகிறது. அதில் ராகு இருக்கின்றது. ஆக தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு கட்டத்தில் ராகு அதில் லக்னத்தில் இருக்கும்போது இப்போ பிறரால் சில இடையூறுகளை அந்த லக்னத்தான் அடைவான் அப்படி என்று ஒரு நாமளாக ஒரு இன்டர்பிரேட் பண்ணிக்கிறோம், அவ்வளோதான். ஆக அதிலும் தெரிந்து விடுகின்றது. அடுத்தது இந்த கும்பத்திற்கு 6ஆம் ராசி சந்திரன், சந்திர திசையில் முன்பே சொல்லிவிட்டேன். இந்த ராசி வேலை இழப்பில் அவர் வேலை இழந்து வேறு மாநிலம் செல்ல நேர்ந்தது. ஆக அடுத்தது 8 புதன். புதனை எடுத்துக்கொண்டாலும் அது 8ஆக வரும்பொழுது அது நட்சத்திரத்தில் இந்த தசாநாதன் நின்றதனால் சில இடைஞ்சலை சந்திக்க நேர்ந்தது. அந்த தசாம்ச லக்னத்திற்கு 10ஆம் இடம் விருச்சிகமாக வருகின்றது செவ்வாய். அப்போது இந்த செவ்வாய் தசாம்ச சார்ட்டில் செவ்வாய் 10ஆம் இடமாக வருகின்றது. அது மகரத்தில் 12இல் உச்சம் பெறுகின்றது. உச்சம் பெறும் பொழுது தாக்கு பிடிச்சி 6 வருஷம் ஓட்டியாச்சு. ஆக உங்களுக்கு அந்த செவ்வாய் 8இல் இதில் இந்த சார்ட்டிலும் 8ஆம் இடத்தில் உள்ள புதன் நட்சத்திரத்தில் நின்றதால் அது பாதிப்பை அடைய நேர்ந்தது. ஆக என்னதான் ஒரு கிரகம் ராசியில் ஆட்சியாக இருந்து தசாம்ச சார்ட்டில் உச்சமாக இருந்தாலும் அது 6, 8, 12ஆம் இட தொடர்பு கொள்ளும் பொழுது தசாம்சத்தில் அந்த தசாபுத்தியில் அவர் வேலையை இழக்க நேர்கின்றது. இதில் வேடிக்கை என்னவென்றால் அந்த செவ்வாய் புத்தி செவ்வாய் திசையில் தான் அவருக்கு வேலையே அமைந்தது. ஆக உடனே தெரிந்து விடுகின்றது. இரண்டும் ஒரே டயத்தில் அந்த திசையில் நடக்கும். இதே அதிகமான திசையாக இருந்தால் காலம், இப்போ ராகுவாக இருந்தால் குறைந்தது ஒரு 18 வருடம் ஓட்டி விடலாம். இல்லை ஒரு சனியாக இருந்தால் ஒரு 19 வருடம் ஓட்டி விடலாம். இது ஷார்ட் பீரியட். அதனால் அது அந்த அதுலேயும் தொடர்பு பாருங்கள். 10ஆம் இடம் விருச்சிகத்துக்குள்ளது 12 மகரத்தில் போய் விழுகின்றது. ஆக அதுலேயும் வெளிநாடு போகும் வாய்ப்பை இது உருவாக்கி விடுகின்றது. 10, 12 தொடர்பு தொழில் நிலையாகாது. அதே நேரம் அயல்நாடு செல்லும் ஒரு வாய்ப்பையும் தந்து விடுகின்றது. ஆக நாம் தசாம்ச சார்ட்டை அறிந்து கொண்டால் எந்த தசாபுத்தியில் நமக்கு ஜாப் ஒரு ப்ராப்ளம் வரும் என்பதை மிக தெளிவாக அறிந்து கொள்ளலாம். இதை பற்றி நிறைய புக்ஸ் எல்லாம் இருக்குது தசாம்சத்தை பற்றி. இருந்தாலும் உங்களுக்கு வந்து அதை பார்த்த உடனே உங்களுக்கு உடனே சரி இந்த டயத்தில் இந்த மாதிரி ப்ராப்ளம் வரலாம், ஸோ how நமக்கு முன்னே தெரிஞ்சதுனால இதெல்லாம் நமக்கு இந்த திசையில் இந்த ப்ராப்ளம் வரும் அப்படின்னு ஓரளவு ரொம்ப டீப்பாக தெரியாட்டாலும் நம்ம ஓரளவு நம்ம அனலைஸ் பண்ணி.